சிங்கார சென்னையின் தலைநகரத்தின் மந்தைவெளி ஈத்கா பள்ளியினுடைய தலைமை இமாமாகவும் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய நெஞ்சம் நிறைந்திருக்கிற மௌலானா மௌலவி KM இல்யாஸ் ரியாஜி ஹதரத் அவர்கள் இப்போது கருத்துரை வழங்கிட வேண்டுமாய் கனிவோடு அவர்களை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டின் மார்க்க அறிஞர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்துக்கு பொருத்தமாக தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா ஹாஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் பெருமதிப்புக்குரிய மீரான் மிஸ்பாயி ஹசரத் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற எங்களின் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய மலேசிய திருநாட்டிலிருந்து இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக வேண்டிய வருகை இருந்திருக்கின்ற ஹபீப் உஸ்தாத் அவர்களே, பன்னூல் ஆசிரியர் கலீலுர் ரஹ்மான் மன்பை ஹசரத் அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய ஆலோசனை குழுவில் அங்கம் வகிக்கின்ற ரூல் ரஷாதி ஹசரத் அவர்களே, எனக்கு பின்னர் சிறப்பான உரைகளை ஆற்ற காத்திருக்கின்ற PMP என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரர் என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய கம்பம் PMP ஹசரத் அவர்களே, ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து இந்த மாநாட்டில் பங்கேற்கவே வருகை இருந்திருக்கின்ற குத்தூஸ் அஸ்ஹரி ஹசரத் அவர்களே, மௌலானா சதீதுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் ஹசரத் அவர்களே, எழிலார்ந்த இந்த மாநாட்டை மிகுந்த சிரத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் சேமும் அவர்களே, அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கின்ற மரைக்கார் அவர்களே, ஷாஜஹானன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு முதுகெலும்பாக இருந்து ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, இலக்கியம் என்றால் என்ன, அதற்கும் மார்க்கத்துக்கும் என்ன தொடர்பு இதை விளக்கிச் சொல்வதுதான் இந்த அமர்வின் நோக்கம். இலக்கியம் என்பது சமூக கருத்துக்களை அழகியல் கலந்த மொழி நடையுடன் எடுத்துச் சொல்வதுதான் இலக்கியம். வலம்புரி ஜான் சொல்லுவார், கடலில் அலையடித்தது என்று சொன்னால் அது கருத்து, அது ஒரு செய்தி. கடலன்னை தரை குழந்தைக்கு அலையால் தலை சீவி விட்டாள் என்று சொன்னால் அது இலக்கியம். கால் பதித்து அந்த மண்ணில் நடந்து அந்த மண்ணை கொஞ்சம் சிலர் கசக்கி போட்டிருப்பார்கள். ஒரு அலை வந்து அந்த கசங்களை எல்லாம் சரி செய்து ஒழுங்குபடுத்தி விட்டு போகிறதே, அதைத்தான் கடலன்னை தரைப்பிள்ளைக்கு தலைவாரி விட்டாள் என்று சொன்னால் அது இலக்கியம். எதையுமே அழகுபடச் சொல்வதற்கு பெயர்தான் இலக்கியம். சும்மா சொன்னால் அது வெறும் செய்தி, அவ்வளவுதான். சிலர் கேட்பார்கள், எதற்கு அந்த அழகியல், சும்மா சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே, அலை அடிக்கிறது என்று சொன்னால் வாயா வலிக்கிறது, கேட்பதற்கு காதுதான் வலிக்கிறதா? அதை எப்படி, அதை எதற்காக செயற்கை மொழிகள் கலந்து இவ்வளவு அழகுபடுத்தி சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்று சிலர் கேட்பார்கள். பாயாசத்துக்கு சேமியா மட்டும் போதுமா? பாயாசத்தை பருகும் போது இடையிலே ஒரு முந்திரி பருப்பு நாக்கிலே படுகின்ற போது அதனுடைய சுவை கொஞ்சம் கூடத்தானே செய்கிறது. அவ்வப்போது இடையிடையிலே சில அழகிய சொற்கள் வந்து விழுகின்ற போது கேட்பவருக்கு கொஞ்சம் ரசனையாகத்தானே இருக்கும். எனவே சொல்ல வந்த கருத்துக்களுக்கு இலக்கியம் தேவையில்லை என்று சொல்பவர்கள் உளுந்த வடையிலே ஓட்டை எதற்கு என்று கேட்பதற்கு சமமானதுதான். உளுந்த வடை என்று சொன்னால் அதிலே ஓட்டை இருந்தால்தான் உளுந்த வடைக்கு அழகு. பாயாசத்திலே இனிப்பு மாத்திரமல்ல, ட்ரை ஃப்ரூட்ஸ் எனப்படுகின்ற காய்ந்த சில பல துணுக்குகளும் கிடப்பதுதான் அதற்கு ருசியும் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். அதே போலத்தான் சொல்ல வந்ததை அழகுபடச் சொல்வதற்கு பெயர்தான் இலக்கியம். இங்கே பலரும் பழைய மாப்பிள்ளைகள் தான், புது மாப்பிள்ளைகள் கல்யாணம் ஆகாதவங்கள் மிக குறைவாகத்தான் எனக்கு தெரிகிறது.
நீங்கள் எல்லாம் பெண் பார்க்க போகும்போது உங்களுக்கு காட்ட வேண்டிய பொண்ணை என்ன நைட்டியிலா கொண்டு வந்து நிறுத்தினார்கள்? இதான் பொண்ணு பார்த்துட்டு போ என்று கொஞ்சம் போல் போட்டு கொஞ்சம் அழகுபடுத்தி பவுடர் போட்டு அழகுபடுத்தித்தானே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதே போலத்தான் சொல்ல வந்த கருத்தை அழகுபடுத்தி உங்கள் முன் காட்டுவதற்கு பெயர்தான் இலக்கியம். எது அழகுபடுத்தி காட்டப்படுகிறதோ அதுதான் ரசிக்கப்படுகிறது, அதுதான் அணைக்கப்படுகிறது, அதுதான் வாழ்க்கைக்கு துணையாக வருகிறது பெண்ணை போல. அரபு மொழியில் இலக்கியம் என்கிற தமிழ் சொல்லுக்கு அரபு மொழியில் அதபு என்று பெயர். அதபு என்றால் நாமெல்லாம் ஒழுக்கம் என்று அதற்கு பெயர் சொல்லி பொருள் வைத்து பழகி இருக்கின்றோம். ஒழுக்கம் என்கிற தமிழ் சொல்லுக்கும் அதபு என்பதுதான் அரபு மொழி சொல். இலக்கியம் என்பதற்கும் அதபு என்பதுதான் அரபு மொழி சொல். இந்த சொல்லின் தாய் வீடு எது, எங்கிருந்தது கிளைத்து வருகிறது என்று கேட்டால் அதபு என்பது அதப என்கிற அந்த ஒரு சொல். அந்த மூன்றெழுத்து சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் தாயிலல் மஅதுபா, விருந்துக்கு அழைத்தான். தாயிலல் மஅதுபா அவில் வலீமா, விருந்துக்கு அழைத்தான் என்று அதற்கு பொருள். அதபு என்றால், அதப என்றால் விருந்துக்கு அழைக்கிறான். இங்கே சேமும் அவர்களும் மரைக்காரவர்களும் படுகிறது. ஹந்தக் போர் நடைபெறுகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு அகல் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் பசி, இடுப்பிலே கல்லை கட்டி கொண்டு அகல் தோண்டி கொண்டிருக்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பசியை அவர் உணர்கிறார். வீட்டுக்கு போய் தன் மனைவியிடத்தில் ஏதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு விருந்து வைக்கலாம், என்ன இருக்கிறது என்று பார் என்கிறார். ஒரு சின்ன விருந்து தயாரிக்கப்படுகிறது. அது சோறு அல்ல, தயாரிக்கப்பட்டது ரொட்டி. ரொட்டி தான் தயாரிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுகளில் வந்து ரகசியமாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் திருத்தூதரே, ஒரு சின்ன விருந்து, தாங்கள் வர வேண்டும் என் வீட்டுக்கு என்று அழைத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ குழுமி இருந்த எல்லா தோழர்களும் கேட்கின்ற வண்ணம் உரத்த குரலில், மக்களே, இன்ன ஜாபிரன் ஸனஅ லனா சோரன் சூரன், ஜாபிர் நமக்கு ஒரு சோறு தயாரித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். புகாரியிலே வரக்கூடிய நபிமொழி. ஜாபிர் நமக்கு ஒரு சோறு தயாரித்திருக்கிறார். சோறு என்றால் அவர் வைத்தது அரிசி உணவு அல்ல, ரைஸ் அல்ல. அவர்கள் வைத்திருந்தது ரொட்டி கறி உணவுதான். அதற்கு பெருமானார் வைத்த பெயர் சோறு என்பது சூர். இன்ன ஜாபிரன் ஸனஅ லனா சூரன்.
எனவே இந்த சோறு என்கிற சொல் அரபு மொழியில் இப்போதும் இருக்கிறது. காயல்பட்டணம் கீழக்கரை பக்கத்திலே போனால் சோறு எத்தனை மணிக்கு என்றுதான் கேட்பார்கள். சோறு எத்தனை மணிக்கு என்றால் விருந்து எத்தனை மணிக்கு என்று அதற்கு பொருள். இந்த பகுதியெல்லாம் காயல்பட்டணமும் கீழக்கரையும் அதிராம்பட்டணமும் இந்த பகுதிகளிலெல்லாம் அரபுலகத்திலிருந்து வணிக நிமித்தமாக வந்த அரபுக்கள் வணிகத்தோடு சேர்த்து இஸ்லாத்தையும் கொண்டு வந்தார்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த அதபு என்கிற அந்த சொல் விருந்து என்கிற சொல்லிலிருந்து வருவதுதான். இலக்கியத்துக்கும் விருந்துக்கும் இடையில் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. பேராசிரியர் அப்துல் சமதை கேட்டால் அதை பற்றி ஒரு அரை மணி நேரம் கூட சொல்வார் அநேகமாக. விருந்துக்கும் இலக்கியத்துக்கும் இடையில் பெருத்த ஒற்றுமைகள் உண்டு. விருந்து என்பது ஒரு மனிதனுடைய வசதி வாய்ப்பை காட்டுகின்ற முயற்சி அல்லது வசதி வாய்ப்பு அதிலே தெரிந்துவிடும். சாப்பாடு எத்தனை விதமாக வைத்திருக்கிறார், என்னென்ன பொருள்கள் எல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை வைத்து அவருடைய வசதி வாய்ப்புகளை கண்டுபிடித்து விட முடியும். எங்களுடைய மாநில தலைவரும் விருந்து வைப்பதிலே ஒரு பெரிய கெட்டிக்காரர் தான். திருச்சியில மீரா நசரத்துக்கு தெரியாததெல்லாம் எந்த கடையில டீ நல்லா இருக்கும் என்று நம்முடைய முஃப்தி ஹசரத் அவர்களுக்கோ நம்முடைய மீரா நசரத்துக்கோ தெரியாத கடையெல்லாம் அவருக்கு தெரியும். நள்ளிரவிலே 2 மணிக்கு திருச்சியில நிற்கிறேன் ஹசரத், லேசாக பசிக்கிறது என்று சொன்னால் இந்த பக்கம் போங்க ஹசரத், சுட சுட ஒரு அது என்ன பாலுங்க, அது பாதாம் பால் வைத்திருப்பான், இப்படி போய் அந்த பக்கமா லெப்ட்ல திரும்புங்க, வலது பக்கம் திரும்பிடாதீங்க என்று வழி சொல்லுவார். இல்லை இல்லை நான் மதுரைக்கு வந்து விட்டேன் என்று சொன்னால் மதுரையில இந்த பக்கமாக செல்லுங்கள் என்று சொல்லுவார். எனவே விருந்து என்பது ஒரு மனிதன் அவனுடைய வாய்ப்பு வசதிகளை காட்டுகின்ற கருவியாக அவன் பயன்படுத்துகிறானோ இல்லையோ, அதை சாப்பிடுகிறவர்கள் அவனுடைய வசதி வாய்ப்புகளை புரிந்து கொள்ள முடியும். அதே போலத்தான் இலக்கியம், ஒரு மனிதன் மேடையிலே பேசுகிற போது அவனுடைய அறிவு வளத்தை பார்வையாளர்களால் புரிந்து கொள்ள முடியும். இப்படி விருந்துக்கும் இலக்கியத்துக்கும் இடையிலே ஒற்றுமைகள் உண்டு. இலக்கியம் என்பது எதையும் சுவைபடச் சொல்வதுதான். விருந்து என்பது எல்லாவற்றையும் சுவையாக வைப்பதுதான். அதனால் தான் தமிழர் பண்பாட்டில் விருந்து முடித்தவுடன் வெத்தலை பாக்கு வைப்பார்கள். எதற்கு இந்த வெத்தலை பாக்கு? வெத்தலையும் பாக்கும் நாம் மட்டும் பார்ப்பதில்லை, வெத்தலையும் பாக்கும். இந்த வெத்தலை எதற்கு வைக்கிறார்கள் என்று சொன்னால், நான் சுவைக்காக சில பொருட்களை இதிலே சேர்த்திருக்கிறேன், அது உங்களுக்கு பழக்கமில்லாத பொருளாக இருக்கலாம், அது உங்களுக்கு அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தி விடலாம், பயப்படாதீர்கள், வெத்தலையும் சேர்த்து தருகிறேன், இங்கேயே செவிப்பதற்கான பொருளையும் தந்து விடுகிறேன், சாப்பிட்டு விட்டு போங்கள் என்பதுதான் அதற்கு பொருள்.
எனவே விருந்து என்பது சுவையோடு தருவது, இலக்கியம் என்பது எதையும் சுவையோடு தருவது. விருந்து என்பது தர்ம சாப்பாடு அல்ல, தர்ம சாப்பாடு அல்ல விருந்து என்பது. விருந்து என்பது உற்றாருக்கும் உறவினருக்கும் நெருக்கமான நண்பர்களுக்கும் நம்முடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காரணமாகத்தான் விருந்து வைக்கிறோம். சடங்கு, காது குத்து, சுன்னத்து, வலிமா, கல்யாணம், அதிலே இப்போது மரணத்தையும் சேர்த்து விட்டார்கள். ஹஜ்ஜுக்கு போவது, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாக விருந்து. அந்த மரணம் யாருக்கோ சிலருக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கலாம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். நான் மரணத்தை வைத்து நகைச்சுவையை சொல்வதாக யாரும் தயவு செய்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எனவே விருந்து என்பது தர்ம சாப்பாடு அல்ல. அதே போல இலக்கியம் என்பது உங்களுக்கு தெரியாத எதையும் நான் சொல்ல போவதில்லை. உங்களுக்கு தெரியாதனால் நீங்கள் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், எனக்கு தெரிந்ததனால் நான் மேலே இருக்கிறேன் என்பதல்ல இந்த மேடை. அது மற்ற மேடைகள், இலக்கிய மேடை அது அல்ல. எனக்கு தெரிந்தது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிந்தது எனக்கு தெரியும். என்னுடைய ஸ்டைலில், என்னுடைய நடையில் அதை நான் சொல்லுகிறேன். அது அதே போலத்தான் விருந்து என்பது. விருந்து என்பது பசித்தோருக்கு போடுகின்ற உணவல்ல, அது அன்பை காட்டுவதற்கும், உங்கள் மீது எனக்கு நேசம் இருக்கிறது, பாசம் இருக்கிறது, என்னுடைய மகிழ்ச்சியில் நீங்களும் பங்கெடுக்க வேண்டும் என்கிற உணர்வை காட்டுவதற்குமான ஒரு சாப்பாடு தான் விருந்து. அதே போலத்தான் இலக்கியம் என்பது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது. இப்படி விருந்துக்கும் இலக்கியங்களுக்கும் இடையில் ஒற்றுமைகள் இருக்கின்றன. திருக்குறள் உண்டல்லவா, மோப்பக்குழையும் அனிச்சம் போல. அது எப்படி சார்? அனிச்சம் என்கிற ஒரு மலர் நுகர்ந்து பார்த்தால் வாடிவிடும். அதே போல விருந்தினர் ஒரு மாதிரி முகத்தை சுண்டிக்கிட்டு அவங்களை வரவேற்க கூடாது, மகிழ்ச்சியோடு அவர்களை வரவேற்க வேண்டும். அதே போல இலக்கியமும் அப்படித்தான், உங்களுக்கு முகச்சுளிப்பை தருவதாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்க வேண்டும். இப்படி இலக்கியத்துக்கும் விருந்துக்கும் இடையில் எக்கச்சக்கமான ஒப்பீடுகள் இருக்கின்றன. அதனால் தானோ என்னவோ அரபுக்கள் அந்த காலத்திலேயே அதபு என்று அதற்கு பெயர் வைத்தார்கள். இலக்கியம், அரபு இலக்கியங்களில் மிக உன்னதமான இலக்கியம் அருள்மறையாம் திருக்குரான். ஒரு சொல் கூட அதிலே வீணாக இடம்பெறவில்லை. ஆனால் அந்த திருக்குரானில் அல்லாஹ் எப்படி வார்த்தைகளை நயம்பட பயன்படுத்தி இருக்கிறான். முஜிபுர் ரஹ்மான் ஹஸ்ரத்துகளை எட்டி பார்ப்பது எனக்கு புரிகிறது. ஒரே ஒரு உதாரணத்தை மாத்திரம் நான் சொல்கிறேன். எப்படி நயம்பட இறைவன் வார்த்தைகளை பயன்படுத்துகிறான் என்றால், ஒருவன் சாலிஹ் நபியினுடைய சமுதாயத்து மக்களை பற்றிய ஒரு செய்தி அது. அற்புதமாக ஒரு ஒட்டகம் பாறையை பிளந்து கொண்டு வெளியிலே வருகிறது. அந்த ஒட்டகம் வரும்போதே கர்ப்பிணி ஒட்டகமாக இருக்கிறது. அது இறைவனுடைய சான்றுகளில் ஒன்றதை தொடக்கூடாது, அதற்கு பக்கத்தில் போகக்கூடாது, அதை தீண்டக்கூடாது என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கின்றான். ஆனால் அந்த சமுதாயத்தின் அங்கீகாரத்தோடு ஒப்புதலோடு ஒரு பாவி அந்த ஒட்டகத்தை அறுக்கிறான். இதை சொல்ல வந்த இறைவன் என்ன சொல்கிறான் என்றால், ஃபதஆதா ஃபஅகர், அவன் வாளை உருவினான், அறுத்தான். உருவினதை ஏன் சொல்லணும்? உருவாம எப்படி அறுக்க முடியும்? ஃபதஆதா ஃபஅகர், அவன் வாளை உருவினான், ஒட்டகத்தை அறுத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உருவது ஒரு செய்தி. எதற்கு அது சொல்லப்படுகிறது என்றால், சொல்ல வந்ததை அழகுபட சொல்வதுதான் இறைவனுடைய நோக்கம். இப்படி அருள்மறையாம் திருக்குரானில் உதாரணங்கள் என்கின்ற பேரில் பல இலக்கியங்கள் இருக்கின்றன. சொல்ல வந்ததை நேர்த்திபட சொல்வது என்கிற தலைப்பில் பல வசனங்கள் இருக்கின்றன. வானம் வெறும் இருட்டாக இருந்தால் நன்றாக இருக்காது என்பதற்குத்தான் இறைவன் நட்சத்திரங்களை படைத்ததாக சொல்லி காட்டுகிறான். ஜீனத்தல்லஹா, வானத்துக்கு அலங்காரமாகத்தான் நாம் விளக்கு போட்டோம், அதுதான் நட்சத்திரம் என்று இறைவன் சொல்கிறான். நட்சத்திரம் இல்லாவிட்டாலும் வானம் இருக்கும். வானத்தை அழகுபடுத்த இறைவன் நாடினான். எனவே வானம் போன்ற இலக்கியம், கடல் போன்ற இலக்கியம், அது அழகுபட சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தி. இவ்வாறு ஆண்டுதோறும் என்றில்லாவிட்டாலும் கூட இலக்கியத்துக்கென்று விழாக்களை நடத்துகின்ற நம்முடைய இலக்கிய கழகம் நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி சிறப்பு வாய்ந்த அறிஞர் பெருமக்கள் திரண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அண்ணன் கவிக்கோ அவர்களை இந்த இடத்திலே நினைவுபடுத்தி அவர் தொடர்ந்த பணி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.